Tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். பாமக அதிமுக கூட்டணி உறுதியானதா? நேற்று அன்புமணி அண்ணன் ராமதாஸ் ஐயா பாமக எம்எல்ஏக்கள் சேர்ந்து ஒரு கூட்டம் நடத்தி பேசியிருக்காங்க. இதில் வந்து கூட்டணி குறித்து தான் பேசியிருக்காங்க அப்படின்னு தகவல் வெளியாயிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து பாமக எம்எல்ஏ அருள் ராமதாஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். கிட்டத்தட்ட கூட்டணி உறுதியானதாகவே தகவல் வெளியாயிட்டு இருக்கு. இன்று எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஐயா ராமதாஸ் அவர்கள் எல்லாம் கலந்து ஆலோசிக்க உள்ளதாக தகவல் வெளியாயிட்டு இருக்கு. இன்று அதிகாரப்பூர்வமாக கூட்டணி குறித்து அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த இரு தினங்களுக்கு முன்னாடி பிஜேபி கூட வந்து நம்ம கூட்டணி உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லி பல நியூஸ் சேனல்கள் நியூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் பிஜேபி கூட அதிகமாக இன்ட்ரெஸ்ட் காட்டல பாமக அப்படின்னு தான் தகவல் வெளியாயிட்டு இருக்கு. இப்போ அதிமுக கிட்ட தான் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் பேசிக்கிறாங்க. இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தான் இன்னும் வெளியே வர வேண்டியிருக்கு. இதில் சவுக்கு சங்கர்னு ஒருத்தன் வீடியோ போட்டிருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்காக பாமக எம்எல்ஏ ரெண்டு பேர் அன்புமணி அண்ணனை போய் பார்த்தாங்களாம். நீ வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை பார்க்காதீங்க, சட்டமன்ற தேர்தல் தான் நமக்கு நோக்கு அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அப்போ வந்து அன்புமணி என்ன சொன்னாராம், நீ எம்எல்ஏ ஆகிறதுக்கு நான் வந்து ஜெயிலுக்கு போகணுமா அப்படிங்கிற மாதிரி பேசினாராம். அதாவது பேசினது பாமக எம்எல்ஏ ரெண்டு பேரும் அன்புமணி அண்ணன்னு சொல்றாங்க. இவர் எப்படி பார்த்தாரு? இவர்கிட்ட வந்து அவங்க சொன்னாங்களா? வாய்க்கு வந்ததெல்லாம் ஏதாவது சொல்லிக்கிட்டு திரியிறான். ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கியா நீ? எந்த ஆதாரத்தை அடிப்படையில் நீ இப்படி பேசிட்டு இருக்க? ஏதோ யூடியூப்ல பணம் வருது அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் போடுற நியூஸே போட்டால் நம்மளுக்கு வந்து வியூஸ் போகாது இல்லையா? ஏதோ ஒன்று மாற்றி போடணும் இல்லையா? அது மாதிரி போட்டு ஏதோ பணம் சம்பாதிக்கிறதுக்கு இவன் வேலை பண்ணிட்டு இருக்கான். தொடர்ந்து அவதூறுகளை பரப்புபவர்களுக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்னு அன்புமணி அண்ணா சொல்லியிருக்காரு. விரைவில் சவுக்கு சங்கர் மேல சட்ட நடவடிக்கை எடுக்கணும். நன்றி, வணக்கம்.
ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.